ஆன்லைன் செயலி மூலம் விற்பனை செய்யப்பட்ட அறுபது லட்சம் மதிப்பிலான போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்த கோவை தனிப்படை காவல்துறை ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த மருந்து தயாரிப்பு நிறுவன உரிமையாளரை கைது. கோவை மாநகரில் கல்லூரி பகுதிகளில் மாணவர்களை குறிவைத்து போதை மாத்திரை விற்பனை என்பது நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக கண்காணித்து வந்த கோவை மாநகர காவல்துறை குனியமுத்தூர் மற்றும் கரும்புக்கடை பகுதியைச் சேர்ந்த இரண்டு நபர்களை பிடித்து கைது செய்தனர். அவர்கள் பெங்களூரிலிருந்து இந்த மாத்திரைகளை வாங்குவது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிக்கும் நோக்கில் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. இதில் இந்தியா மார்ட் என்ற செயலி மூலம் போதை மாத்திரை விற்பனை பகிரங்கமாக நடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. கோவை சைபர் கிரைம் காவல்துறையின் உதவியுடன் செயலியில் வியாபார தொடர்பு வைத்து இருந்த நபர் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த துளிப் பயோ டெக் பார்மா என்ற நிறுவன உரிமையாளர் சச்சின் கார்க் என்ற நபர் என கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் ஹரியானா மாநிலம் விரைந்து சென்று சச்சின் கார்க்கை கைது செய்து அவரிடம் இருந்த இருபதாயிரம் மாத்திரைகளை பறிமுதல் செய்து கைது செய்தனர். இதன் மதிப்பு அறுபது லட்சம் ரூபாய் இருக்கும் என கோவை மாநகர காவல்துறை ஆணையர் balakrishnan தெரிவித்தார். ஆகஸ்ட் மாதம் வரை கோவை மாநகரில் நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு கிலோ குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார். போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட நபர்கள் மீது பத்தொன்பது குண்டாஸ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இருப்பதாக தெரிவித்துள்ளார். மாணவர்களிடம் போதைப் பழக்கத்தை தடுக்கும் விதமாக அந்தந்த கல்லூரி நிர்வாகத்துடன் இணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது என்றார்.
ஜூலை மாதம் கடைசியில் பிடபிள்யூ விங், ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்கில் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு கேஸ். அதில் வந்து கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் விற்பனை தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு. அந்த வழக்கினுடைய விசாரணையின் தொடர்ச்சியாக அந்த வழக்கில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் விசாரணை செய்தபோது போதைக்காக பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகள் வெளி மாநிலத்திலிருந்து இங்கே கொண்டு விற்பனை செய்வதாக, வாங்கி விற்பனை செய்வதாக வாக்குமூலம் கொடுத்ததை தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் எஸ்ஐ ஜேசி, காவலர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் ஹரியானா மாநிலம் சென்று அம்பாலா மாவட்டம் அங்கே சச்சின் கர்க் என்ற ஒரு நபரை கைது செய்து அவரிடமிருந்து இருபதாயிரம் டேப்லெட் வந்து சீஸ் பண்ணி கொண்டு வந்து அங்கவே கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறமா இங்கே இப்போது ரிமாண்ட் பண்ண போகிறாங்க. இந்த நபர் ஏற்கனவே வந்து கரும்புக்கடை பகுதி, குனியமுத்தூர் பகுதியில் டேப்லெட் சப்ளை செஞ்சுட்டு இருந்த ரெண்டு பேரும் கர்நாடகா மாநிலத்திலிருந்து கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கிறோம். ஹூப்ளிலேருந்து, ஹூப்ளி தார்வாட் ரெண்டு இடத்துலேருந்து அரெஸ்ட் பண்ணி பண்ணியிருக்கிறோம். இந்த போதை பொருட்களை, மாத்திரைகளை அறவே ஒழிப்பதற்காக தொடர்ந்து தனிப்படை செயல்பட்டு வந்ததன் அடிப்படையில் அடுத்தபடியாக ஹரியானாவிலிருந்து இந்தியா மார்ட் மூலமாக ஆர்டர் செஞ்சு அதிலிருந்து வாங்கி விற்கக்கூடிய தகவல் தெரிஞ்சு டீம் போய் மிக சிறப்பாக செயல்பட்டு கைது செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நபர் வந்து அங்கே ஒரு நூறு டேப்லெட் வந்து அறநூறுரூவாய்க்கு வா இது பண்ணுறாங்க அவங்களுக்கு ஹோல்சேலில். அதை இங்கே விற்கிறது வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு இங்கே coimbatore இல் உள்ள நபர்களிடம் விற்கிறாங்க. அந்த நபர்கள் இங்கே வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டென் டைம்ஸ் அதில் விற்கிறாங்க. ஸோ இந்த இது மாதிரியான வெளி மாநிலங்கள்லேருந்து சப்ளை பண்ணக்கூடிய நெட்வொர்க்கை கம்ப்ளீட்டாகவே பிடிச்சிருக்கிறோம். இது நம்ம கோவை மாநகரத்தில் போதைக்கு எதிரான நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக இந்த இது பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே நமக்கு இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போதைப் பொருட்கள்னால் கஞ்சா மற்றும் மாத்திரைகள், அதே போல் குட்கா விற்பனை செய்த நபர்கள். அதே போல் அவர்களிடமிருந்து நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ கஞ்சாவும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கிலோ குட்கா பொருட்களும் புகையிலை பொருட்களும் கை கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதுவும் பெரும்பாலும் பார்த்தோம்னா பெங்களூர்லேருந்து தான் வருது. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சிங்காநல்லூர் பகுதியில் சிறப்பு தனிப்படை விவேக் எஸ்ஐ தலைமையில் ஆயிரம் கிலோ, அதாவது ஒரு டன் குட்கா பெங்களூர்லேருந்து ரெண்டு நபர்கள் இன்னொரு மாநிலத்திலிருந்து வந்தவங்க அவர்களோட கைது செஞ்சுருக்குது. இந்த வருடம் மட்டுமே வந்து இந்த தொடர் நடவடிக்கைகளின் மூலமாக பத்தொன்பது பேர் மேலே இந்த போதைப் பொருட்கள் விற்றதற்காக குண்டாஸ் போட்டிருக்கிறோம். குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. முப்பத்தொம்போது அக்கௌண்ட்ஸு ஃப்ரீஸ் பண்ணியிருக்குது. அதே போல் நூற்றி முப்பத்தி ரெண்டு வெஹிக்கிள், டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் சேர்த்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது மாதிரி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த கைது வந்து முக்கியமான கைது. ஏன்னா தூரமாக இருந்து விற்பனை செய்கிறதுனால அவங்கள யாரும் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. நம்முடைய சிறப்பு தனிப்படை மிகச்சிறப்பாக செயல்பட்டு அந்த நபரை கைது செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் இப்போது தனிப்படை அங்கே போய் பார்த்தப்ப ஒரு அது டிஸ்ட்ரிபியூஷன், அந்த டேப்லெட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய நபர், அந்த நபர் துலிப் துலிப் பயோடெக் அப்படிங்கிற ஒரு பேரில் நடத்திட்டு இருக்கிறாரு. மற்ற டேப்லெட்ஸும் ஹோல்சேலில் பண்ணுறாங்க. பட் இந்த மாத்திரைகளை வந்து போதைப் பொருட்களை அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. இதில் போலி ஜிஎஸ்டி பில்லெல்லாம் ப தயார் பண்ணி பண்ணுறது தெரிய வந்து இப்போ அதுக்கான சட்டப்பிரிவுகளையும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதுக்குரிய அறிக்கை கொடுக்கப்படும். இதில் போலியாக ஜிஎஸ்டி நம்பர் போட்டு போலியான பில்கள் தயாரித்து இது அனுப்புகிறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு நாலஞ்சு கம்ப்யூட்டர் வச்சு மொபைல் ஃபோன்ஸு, சிம் கார்ட்ஸ் இதெல்லாம் போலியாக வச்சு இந்த போதைப்பொருள் விற்பனை செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த நடவடிக்கை, கைது நடவடிக்கை கோவை மாநகரத்தில் போதைப் பொருட்களை அறவே ஒழிப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்காக இருக்குங்கிறத நம்புகிறோம்.
இவங்க தான் தமிழ்நாடு ஃபுல்லாக.
நிறையா சிட்டிஸு பண்ணியிருக்கிறாங்க, மற்ற மாநிலங்களுக்கும் ஒரு சில இடங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க இந்த நம்பர். ஏன்னா இப்போ சீஸ் பண்ணதே, நாங்கள் சீஸ் பண்ணதே இருபதாயிரம் டேப்லெட் சீஸ் பண்ணியிருக்கிறோம். இருபதாயிரம் டேப்லெட்னால் இங்கே வந்து விற்கும்போது இருபதாயிரம் வந்து ஒரு டேப்லெட் வந்து முந்நூறுரூவா அந்த மாதிரி விற்கிறாங்க.
எங்கேருந்து கலெக்ட் பண்ணுறாங்க சார் இந்த டேப்லெட்ஸ் எல்லாம்?
டேப்லெட் இது வந்து ஆக்சுவலாக பெயின் கில்லர் இதுதான் இது. அந்த டேப்லெட்டு தான் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அது நார்மலாக லைசன்ஸ் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் தயாரிக்கலாம். பட் விற்கிறது வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் விற்கக்கூடாது. யூஸ் பண்ணலாம், பட் அப்யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து அப்யூஸ், டேப்லெட் அப்யூஸ் பண்ணுறது. அதனால் போதைப் பொருட்கள் அந்த கணக்கில் வருது.
அரெஸ்ட் ஆனவர் வந்து உரிமையாளராங்க அந்த கம்பெனியோட உரிமையாளர்.
ஆமாம், கம்பெனியோட உரிமையாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், ஹரியானா.
ஹரியானால வச்சிருக்காங்க. சார், லோக்கல்ல எப்படி நெட்வொர்க்கிங் பண்றாங்க சார்? இங்க யாருக்கு அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க?
சொல்லுங்க.
எஸ். இந்த நபர் வந்து இவர் இதுக்கு முன்னாடி மூணு கேஸில் இன்வால்வ் ஆகியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நபர்களை போ பத்து நபர்களை கைது செஞ்சுருக்கோம். இங்கே உள்ள நபர்கள் அவங்க எல்லாருமே இந்த சச்சின் மூலமாக தான் வாங்கினதா எங்களுக்கு தகவல் கிடச்சி எங்கள் மாநகர காவல் ஆணையர் உத்தரவின் பேரில் வந்து ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணி அவங்கள குண்டாஸ் போட்டு உள்ளே இருக்காங்க. இவர்கிட்ட ஏற்கனவே வாங்க இவர்கிட்ட இந்த சச்சின் கர்க்குன்ற நபர்கிட்ட வந்து ஆல்ரெடி வாங்கின நபர்கள் வந்து ஒரு பத்தாயிரம் டேப்லெட் வாங்கியிருக்காங்க. அது ஆல்ரெடி எங்கள் ஆணையர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இது ஒரு ஆள் தான் முக்கியமான ஆள். இந்த நெட்வொர்க்லேயே டேப்லெட் வந்து அதிகமாக தம் coimbatore மற்ற மற்ற தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததுலேயே மெயின் வந்து ஹூப்ளி, தார்வாடு அந்த மாதிரி மெடிக்கல்ஸில் இங்கே உள்ள பசங்க வந்து போய் வாங்கிட்டு வருவாங்க. இது ஒன்று தான் ஆன்லைனில் வாங்கிட்டு வந்தது. ஆன்லைனில் வந்து கண்டு அந்த இதில் குரியரில் வரும். இவங்க யாருன்னு பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த நம்பரை கொடுத்தாங்க. அந்த தூளி ஃபார்மா தூளி ஃபார்மான்னு சொன்னாங்க. ஸோ அவரை வந்து மூணு கேஸ் ஏற்கனவே போட்டிருந்தோம். இவரை ரொம்ப கஷ்டப்பட்டு கைது கைது செஞ்சு இவர் பிடிச்சிருக்கோம். அங்கே வந்து அங்கேருந்து வந்து பார்சலில் வரும். இங்கே வந்து ஆன்லைன் பார்சலில் வந்து இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
சார், அதே போல் விநாயகர் சதுர்த்தி என்ன மாதிரி பாதுகாப்பு?
இப்போ விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் கோவை மாநகரில் ஏற்கனவே எல்லா அமைப்புகளோடும் மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை அதிகாரிகள்லாம் சேர்ந்து கூட்டம் போட்டு அந்தந்த காவல் நிலையங்கள்லேயும் கூட்டம் போட்டு சிலைகள் எந்தெந்த இடங்களில் வைக்கிறார்கள், அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், அரசு வழிகாட்டுதல்கள், உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்கள் இவற்றின்படி சிலைகள் வைப்பது, அதே போல் ஊர்வலத்தில் எடுத்து செல்வது, கரைப்பது போன்ற எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பது பற்றி விரிவான ஒரு அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே அது சரியாக செயல்படுத்தக்கூடிய வகையில் காவல் அதிகாரிகள் ரோந்து பணியிலும் ஆங்காங்கே சிலைகளினுடைய வருகை, சேமிப்பு, வைக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் கடந்த வருடம் வைத்த அதே எண்ணிக்கையான சிலைகள் தான் எண் எழுநூற்றி எட்டு சிலைகள். எல்லா அமைப்புகளுடைய சிலைகளும் சேர்ந்து நம்ம ஊர்வலம் வந்து ரெண்டு நாள் முக்கியமாக இருக்குது. ஒன்பதாம் தேதி அப்புறம் பதினொன்றாம் தேதி, அதாவது திங்கக்கிழமை அப்புறம் புதன்கிழமை. ஊர்வலத்தில் எந்த வித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க, அதே நேரத்தில் மத நல்லிணக்கத்திற்கு எந்தவித குந்தகமும் ஏற்படாமல் இருப்பதற்காக காவல்துறை எல்லா விதமான தடுப்பு நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றோம். இதில் ஒரு சில போக்குவரத்து மாற்றங்கள் அன்னைக்கு அந்த டேட்டில் சிறிய போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படும். அது தனி அறிக்கையாக பத்திரிகைகளுக்கு கொடுக்கப்படும். இந்த விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லாமல், அதாவது கடவுள் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையை அவர்கள் மற்றவர்களுக்கு எந்தவித சிரமம் கொடுக்காமல் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு எல்லாவித முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன.
இல்லை, இந்த ரேஸ் கோர்ஸில் பதினேழு பேருக்கு அந்த வழக்கு இப்போ ரீசெண்டாக
இப்போ கோவை மாநகரில் விபத்துக்களை தடுப்பதற்கும் சரி, அதே போல் சாலைகளில் பாதுகாப்பாக பயணம் செய்வதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலும் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளும், அதே போல் அந்த சட்டத்தை மதிக்காமல் செயல்படுபவர்கள் மீது தடு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஒரு சில தினங்களுக்கு முன்பு நம்முடைய ரேஸ் கோர்ஸில் பந்தய சாலை பகுதியில் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் டூ வீலரில் வீலிங், அப்புறமா கொஞ்சம் அபாயகரமான வகையில் வாகனம் ஓட்டுறது நம்முடைய கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் தெரிஞ்சு உடனடியாக காவல்துறையினர் போய் பார்க்கும்போது தப்பி சென்று விட்டார்கள். அதற்கப்புறமா சிசிடிவி கேமராக்கள்லாம் வச்சு பார்த்து அவர்கள் மீது அவர்களை கண்டுபிடித்து அவர்களுடைய வாகனங்கள் வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளன. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
சார், வாகனங்கள் பறி பறிமுதல் செய்யறது
சட்டப்படி வந்து வழக்கில் சம்மந்தப்படும் போது வாகனங்களை நம்ம கைப்பற்றி காவல் இதில் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் ஒப்படைப்போம். அதுக்கப்புறமா நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்கிறதோ அது மாதிரி அதன்படி நடவடிக்கை.
சார், அதே மாதிரி இந்த இளைஞர்கள் தொடர்ச்சியாக வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடுறது,
ஸ்டண்ட் பண்றது அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. இது பார்க்கும்போது மற்ற இளைஞர்களுக்கு
இப்போ இன்ஸ்டாவை பொறுத்த வரைக்கும் கோவை மாநகரில் எனக்கு தெரிஞ்சு சமீப காலத்தில் எதுவும் இருந்த மாதிரி தெரியல. பட் இருந்தாலும் நம்முடைய கோவை மாநகர இந்த சமூக வலைதள கண்காணிப்பு பிரிவு தொடர்ந்து அது போன்ற வீடியோக்கள் வெளிவருகின்றதா என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது சட்டத்திற்கு எதிராக எந்த மாதிரியான ஒரு காணொலி காட்சி காணொலிகள் வெளியிடப்பட்டாலும் அதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். இது ஸ்டண்ட் பண்ணுற மாதிரி சமீப காலத்தில் எதுவும் வந்த மாதிரி தெரியல. பட் அது மாதிரி ஏதாவது பொதுமக்கள் தகவல் கொடுத்தா கண்டிப்பாக உடனடியாக நடவடிக்கை எடுப்போம்.
சார், இந்த கஞ்சா போதை மாத்திரை பொறுத்த வரைக்கும் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் வந்து வாட்ஸ்அப் குழுக்கள், ஃபேஸ்புக், இப்போ இந்த குழுக்கள் ஏதாவது கண்காணிக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு பள்ளிகளுக்கு அருகில் இந்த புகையிலை பொருட்கள் விற்பது, கஞ்சா போன்ற பொருட்கள் விற்பது அறவே நாம் ஒழித்திருக்கின்றோம். கல்லூரிகளில் இது போன்ற போதைப்பொருள் பழக்கம் இருப்பதை கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கும் அந்த மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் பல்வேறு நடவடிக்கைகள் கல்லூரி நிர்வாகங்களோடு சேர்ந்து செய்து வருகின்றோம். அதில் முக்கியமாக நம்ம கோவை மாநகர காவல்துறை சார்பாக போலீஸ் ப்ரோ அப்படிங்கிற பேரில் எஸ்ஐஸ் இளம் உதவி ஆய்வாளர்கள் ஒவ்வொரு கல்லூரிக்கும் நியமிக்கப்பட்டு அங்கு சென்று மாணவர்களை சந்தித்து அவர்களுடன் உரையாடி போதைப் பொருட்கள் சம்பந்தமான தகவல்கள் சேகரிப்பதும், யாரேனும் போதைப் பொருட்கள் பழக்கத்திற்கு உட்பட்டிருந்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு புத்திமதியும் அவர்களுக்கு கவுன்சிலிங் போன்ற அவர்களுடைய மனநிலையை மாற்றக்கூடிய வகையில் உதவியும் செய்து வருகின்றோம். வெளியே இருந்து யார் சப்ளை பண்ணுறாங்க அவங்கள வந்து கண்டறிந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இதில் ஒரு சில மாணவர்களும் அது மாதிரி நடவடிக்கைகள் ஈடுபட்டதுனால ஒரு இடத்துல ஒன்பது மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது மாதிரி போதை பொருட்கள் விற்ப விற்ற குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் வெளியே ஹாஸ்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கிற பசங்களும் சரி, காலேஜில் ஹாஸ்டலில் தங்கியிருக்கக்கூடிய பசங்களும் ஹாஸ்டலில் போதைப் பொருட்கள் பயன்பாடு இது போன்ற சமூக வலைதள குழுக்கள் மூலம் அவர்கள் ஏதேனும் போதைப்பொருள் பரிமாற்றம் மற்றும் உட்கொள்ளுதல் இது மாதிரியான செயல்களில் ஈடுபடுகிறார்களா என்பதையும் கண்காணித்து வருகின்றோம். இதில் கல்லூரி நிர்வாகங்களோடு சேர்ந்து இணைந்து பணியாற்றி வருகின்றோம். தொடர்ந்து கண்காணிப்பில் இருந்து வருகிறோம்.
கொடுங்க சார்.
சார், ஏஜ் ஏஜ் சொல்லி
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு
வேற ஏதாவது வழக்குகள் இருக்கா சார் உங்க மேல?
வழக்குகள். அதாவது நம்ம கோவை மாநகரத்தில் தான் அவங்க மேலே அந்த நபர் மேலே ரெண்டு வழக்கு ஏற்கனவே போட்டிருக்கிறோம். இது மூணாவது வழக்கு. மொத்தம் மூணு வழக்கு இதோட சேர்த்து.
இதுக்கு முன்னாடி போட்ட வழக்கு
இதுக்கு முன்னாடி போட்ட வழக்கு கோவை மாநகரத்தில் போட்டது. அதாவது நம்ம சோர்ஸ் எங்கன்ட்டு ஏற்கனவே மாத்திரைகள் கைப்பற்றப்பட்ட போது அந்த குற்றவாளியிடம் விசாரிக்கும் போது இதுபோல் இந்திரா இந்தியா மார்ட் மூலமாக ஆன்லைனில் வாங்குறதா சொல்லி தகவல் தெரிஞ்சது பேரில் அந்த ஃபோன் நம்பரை எடுத்து அந்த ஃபோன் நம்பருடைய உரிமையாளர் செக் பண்ணி ஏற்கனவே நம்ம இந்த பர்டிகுலர் நபர் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவர் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார் ஏற்கனவே.
சார் அவரு.
விசாரிக்கலாம். அது மாதிரி இது வரைக்கும் தெரியல, பட் விசாரிக்கலாம். Thank you.
Garuda Voice.